சாமுண்டேஸ்வரி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சந்திரகலா வந்து கேட்குறாங்க, அக்கா சாமுண்டேஸ்வரி உனக்கு தெரியாமல் இவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்னென்னமோ வந்து பண்ணி வச்சுருக்காங்க, என்னடி திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற, அவங்க ஏதோ தெரியாமல் ஏதோ பாட்டி மேலே இருக்கிற அன்புனாலேயோ பாசத்தினாலேயோ போயிட்டாங்க, சும்மா சும்மா என் பசங்களெல்லாம் வந்து குறை சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஓ இவ்வளோ நம்புறியாக்கா, பார்த்துக்கங்க நீங்கள்லாம் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இவ்வளோ வந்து நம்புகிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் எனக்கு வேலை இருக்குடி, நீ ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்ப, நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தாமதமாக வரேன், அதுக்கப்புறம் நீ என்ன சொல்லணுமோ சொல்லு அப்படின்னு சொன்னேன். சரிக்கா அது கூட நல்லது தான், நீ ஆக வேண்டிய வேலையை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே முக்கியமான ஃபோன் கால் யார்கிட்டயோ பண்ணுன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க, கம்பெனி சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசணுன்னு. ஒரு பக்கம் அப்படி என்னத்தை காட்ட போகிறீங்க, உங்களால் என்ன செய்ய முடியும், எங்கள் அம்மா சும்மா இருந்தால் கூட எங்கள் அம்மா சார்பில் நீங்கள் தான் ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, அப்பா இவளெல்லாம் வந்து கேட்க மாட்டியா, அதான் கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிச்சேனே, அதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் செய்கிறது எதுவும் சரியில்லை, அம்மாவை சும்மானு யோசிக்க விடாமல் பண்ணுங்கள், தேவையில்லாமல் நீங்கள் பேச பேச எனக்கு கோபமும் வெறுப்பும் அதிகமாக வருதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ இந்த அளவு என்கிட்ட பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சா, நீங்கள் இவ்வளோ யோசிக்கும் போது நாங்கள் பேசுகிறது எதுவும் தப்பு இல்லை, சித்தி சும்மாவே இருக்க மாட்டீங்களா, அதுவும் துர்கா சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படி என்ன தான் உங்களுக்கு தெரியும், சும்மா இவ ஏதாவது வந்து சொல்லிக்கிட்டே இருப்பா, நம்மலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை தேவையும் இல்லைன்னு மயில் வாகனம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. டேய் மயில் வாகனம், உன்னையும் வந்து சாதாரண ஒருத்தன் நினச்சேன்டா, ஆனால் நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, கார்த்தியை கூட நம்பிடலாம், ஆனால் நீ எந்த நேரத்தில் என்ன செய்வேன்னு என்னால் நம்பவே முடியல, ஆனால் உங்களுக்கு நான் ஒரு குறும்படம் போட்டு காட்டட்டா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்ன குறும்படம்? இப்போ நீங்கள் எல்லாரும் அந்த வீட்டில் விளாண்டுக்கிட்டு இருந்தீங்களே கண்ணாமூச்சி, அந்த வீடியோலாம் என்கிட்ட இருக்குது, கண்ணாமூச்சியில் என்ன வரப்போகுது? டே ராசா முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுப்பா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்கள் அக்கா முன்னாடி போட்டு காட்ட போகிறேன், அப்படி போட்டு காட்டும்போது நீங்கள் முன்னாடியே வந்து சஸ்பென்ஸ் இல்லாமல் பார்க்கணும், அதுதான் எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. என்னத்தை வந்து ப்ளே பண்ண போகிறான்னு தெரியலையே, ஆல்ரெடி என் புருஷன் தான் அந்த வீட்டு பையங்கிற விஷயத்த வந்து சொன்னான், இந்த வாட்டி அப்படி என்ன வச்சுருக்கான்னு தெரியலன்னு ரேவதி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கல்யாணம் ஆன விஷயம் துர்கா அவன்கிட்ட நம்ம ரோகிணி வந்து பேசுகிறது எல்லாமே வந்து தெரிஞ்சிருது. நான் பேசினாவாது ஃபுல்லாக சும்மானு சொல்லுவீங்க, ஆனால் இந்த வாட்டி மூத்த பொண்ணு பேசியிருக்கா, குட்டி சாமுண்டீஸ்வரி பேசியிருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் அக்கா நம்புவாளா மாட்டாளா? என்ன மாமா என்னை கை நீட்டி அடிச்சிட்டிங்கல்ல, நான் பதிலுக்கு ஏதாவது உங்களுக்கு கொடுக்கலனா நான் எப்படி சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, சந்திரா அது கோவத்தில் அடித்தது, ஆனால் நீ வேணும்னே வந்து பழி வாங்கணும்னு பேசிக்கிட்டு இருக்க, அது சுத்தமாக வந்து சரியில்லை, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, மாமா பேச்சு வாக்கிலே வந்து உங்களுக்கு மிரட்டெல்லாம் தெரியுமா? இது தெரியாமல் போச்சே. ஆமாம் இல்லை, நீங்கள் யார்? சாமுண்டேஸ்வரியோட புருஷன். உங்ககிட்டலாம் நான் பதுங்கி தான் போகணும். ஆனால் இந்த வாட்டி நான் எதுக்காக தெரியுமா உங்ககிட்ட நான் செய்ய போகிறத காட்டினேன்? ரேவதி என்னம்மா இதையும் வந்து காணாமாக்கிடலாம்னு நினச்சியா? இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. உங்கள் யாரையுமே நம்ப மாட்டேன். தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வந்து விளையாடாதீங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கான்னு சொல்லி துர்கா வந்து கேட்குறாங்க. இந்த குடும்பத்துக்கு எதிராக நீ காயினை ஊற்றுவ, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்ன வந்து கேட்குறியா? தப்பு பண்ணுறதெல்லாம் நீங்கள், பழி வாங்குறது நானா? என் மேலே தப்பே கிடையாதுன்னு சந்திரகலா நல்லவங்க மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறப்ப இந்த வீட்டிலேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் நீ தான் வந்து ஒன்று ஒன்றா உன் புருஷனுக்கு வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு மல்லு கட்டிகிட்டு இருக்கேன்னு எல்லாமே தெரியும். அது என்ன இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, சந்திரா இந்த வேலையை வேற பண்ணி வச்சிருக்கியா? நீங்கள் என்ன வேணான்னு சொல்லுங்கள், ஆனால் நீங்கள் சொல்கிற எந்த விஷயத்துக்கும் வந்து எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு நான் ஒரே வார்த்தை எங்கள் அக்கா கிட்ட சொல்லி நம்ப வச்சிருவேன். ஆனால் பதிலுக்கு நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எங்கள் அக்கா கிட்ட காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு சந்திரகலா மாட்டுக்கும் ரூம் பக்கத்தில் வந்து போய் வந்து நிற்கிறாங்க. அப்பா இப்போ என்னப்பா பண்ண போகிறோம்? எனக்கும் ஒன்றும் புரியலையே. மயில் வாங்கணும், உங்களுக்கு எதுவும் புரியுதா? தெரியலையே. நேற்று ஏதோ வந்து சமாளிச்சிட்டோம், ஊர்க்காரங்க எல்லோரும் ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி யார் வரப்போகிறாங்க ஒன்றும் புரியல. அத்தை எப்படி இருந்தாலும் ரூமை விட்டு வெளியே வந்தால் தானே பிரச்சனை. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு முதல் மரியாதை பண்ணணும். ஏதாவது வந்து ஃபோன் அடித்து பேசி ஏதாவது ஒன்று பேசி சமாளிச்சுக்கிட்டே இருங்க. ரூமை விட்டு வெளியே வந்து சாமுண்டேஸ்வரி இப்போதைக்கு வரக்கூடாது, கார்த்திகிட்ட நான் இப்பயே வந்து சொல்கிறேங்கிற மாதிரி மயில் வாங்கின வந்து ஒரு ஐடியா வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓ ஓகே, ஐடியா வந்து வந்துருச்சு. அந்த ஃபோனை வந்து எப்படி இருந்தாலும் அத்தைக்கு தெரியாமல் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணலாங்கிற மாதிரி நம்ம மயில் வாகனம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாமா இதெல்லாம் வேலைக்காகுமா சரின்னு சொல்லிட்டு என்னது அக்கா இவ்வளோ நேரம் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா. உடனே ஃபோன் வந்து கட்டானோன்னு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ரேவதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னத்தை பேசுறது, ஏதாவது ஒன்று பேசி சமாளிக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹலோ, நீங்கள் சாமுண்டீஸ்வரியா? உங்களை பற்றி நான் பெருசாக வந்து கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் சாதனை பெண்ணாமே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நாங்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் விருது கொடுக்கலான் இருக்கோம். அதில் நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும், நீங்கள் வந்து கௌரவப்படுத்தணும். உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாதான் நம்ம எல்லாருக்கும் வந்து உங்களை பார்த்து அவங்க மோட்டிவேட் ஆவாங்க. தயவு செஞ்சு வாங்க. நீங்கள் யாருங்க? என்னை பற்றி எப்படிங்க உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு? நீங்கள் எவ்வளோ பேருக்கு வந்து இலவசமாக எல்லாமே வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. அதுவும் நீங்கள் கொடுக்கறது யாராலையும் எடுத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. படிப்பை நீங்கள் கொடுக்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கும் படிப்புக்கும் தான் அவ்வளோ செலவாகுது. அது எல்லாமே நீங்கள் முக்கால்வாசி வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம். இதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை கூட நீங்கள் பொது வழியில் சொல்கிறதே இல்லை. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்குங்க நான் செய்ய முடியும்? கண்டிப்பாக நீங்கள் நிகழ்ச்சியில் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சின்ன அன்பளிப்பை வந்து கொடுக்குறோம், அவார்டு. அதை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும், உங்களை பார்க்குற எல்லாருக்கும் அவங்களுக்கும் கௌரவமாக இருக்கும்னு என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, ரேவதி வந்து பிச்சு உதறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்திரகலா இந்த குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் வேற ஒரு ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க சந்திரகலா கிட்ட. சந்திரகலா வந்து ஃபோனை வந்து பெஞ்சில் வச்சுருந்தோன்னா பின்னாடியே வந்து சைலண்ட்டாக வந்து பக்கத்தில் உட்காந்து அவங்க ஃபோன் வச்சுருக்கிற மாதிரியே இன்னொரு ஃபோனை வச்சுட்டு அந்த ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்.